ஹாய் மக்களே, குட் ஆஃப்டர்நூன். இங்கே பாருங்கள், எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்த எல்லா நான்வெஜ்ஜும் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வாங்க, நாங்கள் chicken kurma செய்ய போகிறாங்க, நம்ம போய் பார்க்கலாம் எப்படி செய்கிறாங்கன்னு. பெரிய டபரா மாதிரி வச்சுருக்காங்க, எண்ணெய் விட்ருக்காங்க, கடுகு போட்டிருக்காங்க, சோம்பு, பட்டை, கிராம்பெல்லாம் சேர்த்துக்கிறாங்க. ஏலக்காய் சேர்த்துக்கல, ஏலக்காய் வந்து ஸ்மெல் வரும். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிறாங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் பத்தலை, திருப்பி இன்னும் கொஞ்சம் போடுறாங்க அவங்க. வாங்க இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். பரவாயில்ல, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போது தக்காளி ஓரளவு வெந்துடுச்சு. நம்ம கறி சேர்த்துக்கலாம். ரொம்ப வேகணும்னு அவசியம் கிடையாது. குருமா தான் இது, தேங்காய் அரைச்சி தான் ஊற்ற போகிறாங்க. அதனால் வெந்துடும் வெங்காய தக்காளிலாம். வாங்க நம்ம எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு பிஞ்ச் வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஏன்னா வந்து கறி ஸ்மெல் அடிக்கும், கவுச்சி ஸ்மெல் அடிக்கும். மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வீட்டு மிளகாத்தூள் அஞ்சு ஸ்பூன் போட்டுக்கிறாங்க. ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம். இந்த டேபிள் ஸ்பூனில் வந்து அஞ்சு ஸ்பூன் போட்டிருக்காங்க. இந்த பால்வாடி ஸ்கூலில் தருவாங்க பாருங்கள் கப்பு, அந்த கப்பில் வந்து எடுத்திருக்காங்க, அஞ்சு ஸ்பூன் எடுத்திருக்காங்க. ஒரு கிலோக்கு கரெக்டாக அஞ்சு ஸ்பூன் மிளகாத்தூள். உங்கள் மிளகாத்தூள் எப்படி காரமாக இருக்கும், அந்த காரமாக இருந்தால் கம்மி பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு காரம் பத்தலைன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அதிகமாக போட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டாங்க. தேங்காய், சோம்பு, கசகசா மூணுத்தையும் அரைச்சி அதில் ஊற்றிட்டாங்க. நல்லா கொதிக்குது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. குழம்பு ரெடி ஆகிடுச்சு. பாய் ஃப்ரெண்ட்ஸ், இதோ நம்ம நெக்ஸ்ட் வ்ளாகில் பார்க்கலாம். பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க. பாய்.